Welcome to sendheephas channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு. இந்த மாதம் பெருமாளுக்கு ரொம்பவே ஒரு விசேஷமான மாதமும் கூட. அதுவும் புதன்கிழமை மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உகந்த நாளுமே கூட. இன்றைக்கி புரட்டாசி பிறந்ததில் ரொம்பவே விசேஷம். இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த பெருமாளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை நரசிங்கத்தில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் கோவிலில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் பெருமாளை பற்றி பார்த்துடலாம். இந்த கோவில் யானை மலை அடிவாரத்தில் மலையை குடைந்து கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த கோவில். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக பெரிய உருவமாக வந்து நரசிம்மர் வந்து காட்சி கொடுத்துருப்பாரு இந்த கோவிலில். இங்கே மூலவர் வந்து யோக நரசிம்மராகவும் தாயார் வந்து நரசிங்கவள்ளி தாயாராகவும் காட்சி கொடுக்குறாங்க. ரோமச முனிவர் ஒருவர் தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டி இந்த யானைமலை தலத்தில் இருக்கக்கூடிய சக்கர தீர்த்தத்தில் நீராடி யாகத்தை தொடங்குறாரு. அவர் நரசிம்மரை அவருடைய நரசிம்ம அவதார கோலத்திலேயே தரிசிக்க விரும்பினாராம். இறைவனும் ரோமச முனிவரின் விருப்பப்படி உக்கிர நரசிம்மராக தோன்றி காட்சி கொடுத்தாராம். ஆனால் நரசிம்மருடைய உக்கிர கோலத்தில் வெப்பத்தினால உலகமே தகித்ததுனால இதை தாங்க முடியாமல் தேவர்களும் முனிவர்களும் பிரகலாதனிடம் போய் முறையிட்டிருக்காங்க. பிரகலாதனும் இங்கே வந்திருக்காரு. நரசிம்மரின் உக்கிரம் வந்து குறைந்ததை தவிர வெப்பம் முற்றிலும் நீங்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அன்னை மகாலட்சுமியிடம் போய் முறையிட்டிருக்காங்க. மகாலட்சுமியும் இந்த தலத்திற்கு வந்திருக்காங்க. அதன் பிறகுதான் நரசிம்மருடைய உக்கிரம் வந்து முழுமையாக மாறி தணிந்ததாகவும் வரலாறு இருக்கு. அதன் பின் அன்னை மகாலட்சுமியை வந்து ஆலிங்கனம் செய்தபடி யோக நரசிம்மராக கேட்டதை வழங்கும் வள்ளலாக இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் வந்து அருள் பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கருவறைக்கு மேலே யானை மலை உயர்ந்து இருப்பதனால இங்கே வந்து கொடிமரம் இல்லை அப்படிங்கிறது இந்த கோவிலோடைய ஒரு சிறப்பாகவே இருக்குது. மாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு கஜேந்திர மோட்ச திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருவிழா வந்து ரொம்பவே விசேஷமாக வந்து சூப்பராக நடைபெறும் இந்த கோவிலில். தேய்பிர சதுர்த்தி காலத்தில் வந்து நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்ததுனால இந்த நேரத்தில் இவரை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கல்வியில் சிறப்பு, வியாபாரம் சிறக்கும், எதிரி பயம், மரண பயம் இதெல்லாம் நீங்கும். அதே மாதிரி நரசிங்கவள்ளி தாயாரை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா திருமண தடைகள் நீங்கும், கோபம் குறைந்து அமைதியான சூழல் நிலவும் அப்படிங்கிறது ஒரு அனுபவ பூ பூர்வமான உண்மையாக வந்து சொல்லப்படுது. சிவனுக்கு எப்படி பிரதோஷ வழிபாடு நடக்குதோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மருக்குமே பிரதோஷ பூஜை நடக்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, மிகவும் சிறந்தது இந்த கோவிலில் சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் இந்த கோவில்களில் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். ரொம்பவே சிறப்பான பூஜைகள்லாம் நடக்கும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இந்த கோவிலில் வந்து பூஜைகள் நடக்கும். கேட்டவர்களுக்கு கேட்டதை அள்ளி தரக்கூடிய, உடனே செய்து தரக்கூடிய வரங்களை தரக்கூடிய யோக நரசிம்மரை கண்டிப்பாக வந்து ஒரு முறை வந்து வழிபாடு பண்ணிட்டு போங்க. இந்த கோவில் ரொம்பவே அழகாக பார்க்குறதுக்கு வியூ ரொம்பவே சூப்பராக இருக்கும். மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான தாமரை குளத்துடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.